Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் கலர் திரி செய்கிறது எப்படி, பஞ்சு திரி செய்கிறது எப்படி, வாழைத்தண்டு நார்த்திரி எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு பன்னீர் எடுத்துக்கிறேன். பஞ்சு திரி செய்கிறதுக்கு காட்டன் மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கியிருக்கேன். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கினா கூட அது இன்னும் நல்லா பெட்டராக தான் இருக்கும். புதுசாக தான் நம்ம வந்து வாங்கணும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எதுவும் நம்ம சாமிக்கு யூஸ் பண்ண முடியாது. அது ஒன் சைடாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன். இது கூட ஒரு பத்தி எடுத்திருக்கேன். நம்ம திரி செய்கிறதுக்கு தேவைப்படும். அதுலேருந்து அந்த குச்சியை மட்டும் எடுத்துடலாம். கத்தி இல்லாட்டி கத்திரிக்கோல் இந்த மாதிரி வச்சு சொரன்னா அந்த குச்சியில் இருக்க அந்த மருந்தெல்லாம் போயிடும். அதை எடுத்து வச்சுப்போம். இப்போ இந்த மருந்தை நீங்கள் வீட்டில் தூபம் போடுவீங்கல்ல, அதில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். பத்தி குச்சி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த விளக்கு மத்து குச்சி அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம திரி செய்ய முடியாது. இது கூட மஞ்சள் எடுத்திருக்கேன். கலர் திரி செய்யறதுக்கு குங்குமம், பச்சை கலர் குங்குமம் எடுத்திருக்கேன். இப்போது திரி திரிக்கிறதுக்கு பன்னீர் ஊற்றி வச்சுக்கிறேன் ஒரு பவுலில். காட்டனை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். லைட்டாக எடுத்தால் போதும். அதை எடுத்துட்டு நம்ம பத்தி குச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு குச்சி மட்டும் வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கனெக்ட் பண்ணி அப்படியே சுருட்டினா நமக்கு வந்து திரி ரெடி ஆகிடும். நீளமாக கிடைக்கும். சேப்பும் வந்து கரெக்டாக இருக்கும். இது மூலமாக செய்கிறது நம்ம எவ்வளோ நீட்டாக வேணாலும் இது வச்சு திரிச்சிக்கலாம். கையில் வச்சு திரிச்சிக்கலாம், இல்லாட்டி கீழே வச்சு அழுத்தினாலும் அதுவும் வந்து நல்லா தான் வரும். சேப் ஒரே மாதிரியாக இருக்கும். நம்ம எவ்வளோ நீட்டாக வேணாலும் இது மூலமாக வந்து செஞ்சுக்கலாம். கடைகளில் வாங்குகிற திரி ஒரே மாதிரி தான் இருக்கும். டெய்லி நம்ம திரி மாற்றுறோம், இல்லை 2 நாளைக்கு ஒருக்க, இல்லை வாரத்துக்கு ஒருக்க திரி மாற்றுறோம் அப்படின்னா நமக்கு திரி வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா நிறையவும் இருக்கும். நமக்கு தேவையான திரியை இது மூலமாக வந்து தயாரிச்சுக்கலாம். பெருசாகவும் திரிச்சுக்கலாம், நமக்கு வேணும்னா ஒல்லியாகவும் திரிச்சுக்கலாம். இப்போது தீபம் ஏற்றுறதுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சு திரித்து எடுத்துக்கிறேன். இது காமாட்சி தீபம் ஏற்றுறதுக்காக நான் பஞ்சு திரி தயாரிக்கிறேன். இதே மாதிரி இன்னொன்றும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி பிச்சு கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு திரிக்க வரல அப்படின்னா பன்னீர் தொட்டுக்கலாம். பன்னீர் இல்லை அப்படின்னா பால், சுத்தமான காய்ச்சாத பால் யூஸ் பண்ணிக்கலாம். திருநீர் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் தொட்டு திரிக்கிற திரி நல்லா வாசனையாக இருக்கும். நான் ஒரே மாதிரி செய்ய போகிறதில்ல, கஸ்டமைஸாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு, குத்து விளக்குக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் நான் பெருசு சின்னதுன்னு நான் மாற்றி மாற்றி செஞ்சுக்கிறேன். நம்ம வீட்டில் திரிக்கிறதோட பெனிஃபிட் இப்படி தான். நம்ம ஒல்லியாகவும் நம்ம திரித்து வச்சுக்கலாம்.
திரிக்கிற திரி பெரிய சைஸாக, கொஞ்சம் மீடியம் சைஸாக, ரொம்ப சின்ன சைஸாகவும் நான் திரிச்சுப்பேன். குத்து விளக்குக்கு போடும்போது சின்ன திரியாக வந்து யூஸ் பண்ணால் போதும். நம்ம டெய்லி மாற்றுற திரியாக இருந்தாலும் சின்ன திரியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பஞ்சு திரி இல்லாமல் நூல் திரி தயாரிக்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்குது. வெள்ளை காட்டன் துணி வாங்கிட்டு வந்து தண்ணியில் நனைச்சி காய வச்சுட்டு, பன்னீரில் நனைச்சி அதையும் காய வச்சுட்டு சின்ன சின்னதாக வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அதை திரியாக வந்து திரிச்சுக்கலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும் பன்னீர் வாசனையோட. பஞ்சு திரியால் தீபமேற்றி வழிபடும்போது குடும்ப ஒற்றுமையாக இருக்கும், படிப்பு வேலையில் வந்து வெற்றி கிடைக்கும், முன்னோர்கள் வந்து சாபம் வந்து இல்லாமல் இருக்கும், வம்சாவளி பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து தீர்வாக இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு தெய்வ குற்றம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதனால் நீங்கக்கூடிய சக்தி இந்த பஞ்சு திரிக்கு தான் உண்டு. பஞ்சு திரி நூல் திரி ரெண்டும் வந்து தனித்தனியாக வச்சுக்கிட்டு இது ஒரு நாள் அது ஒரு நாள் கூட நீங்கள் தீபமேற்றி வழிபடலாம். இப்போது பஞ்சு கொஞ்சமாக எடுத்துகிட்டு ரொம்ப ஒல்லியாக சின்ன சின்னதாக நான் வந்து திரித்து எடுத்துக்கிறேன். இது வந்து டெய்லி யூஸ்க்கு நான் யூஸ் ஆகும். டெய்லி திரி மாற்றுறவங்க இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் இருக்கும். கொஞ்சமாக பஞ்சு எடுத்தால் போதும். அதை திரித்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறனால தீபம் வந்து நின்று எரியும். தீபச்சுடரும் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப நேரமும் தீபம் எரியும். தீபத்தில் வந்து எண்ணெய் சீக்கிரமாக தீரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஒல்லியாக திரித்து எடுத்துக்கோங்க. அடுத்து ரவுண்ட் திரி தயாரிச்சுக்கலாம். மேல் நோக்கி எரியும்ல, அந்த மாதிரி நம்ம வந்து உருண்டையாக திரிச்சிட்டு அதுக்குள்ளே பஞ்சு வச்சு மேலே வந்து இந்த மாதிரி திரித்து எடுத்துக்கிட்டால் உருண்டையாக தயாரிக்கிற திரியும் ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா பஞ்சு மேலே வச்சு கொஞ்சமாக பன்னீரில் நனைச்சிட்டு திரிச்சிங்கன்னா கரெக்டாக ஆகிடும். இதுவும் வந்து ஈஸி தான். நம்ம நெய் தீபம் ஏற்றுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த திரி மேல் நோக்கி எரியிறப்ப பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி திரி வேணும்னா இது ஈஸியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இன்னொன்று இதே மாதிரி தயாரிச்சுக்கிறேன். ரவுண்டாக உருண்டையாக உருட்டிட்டு இன்னும் கொஞ்சம் பஞ்சு எடுத்து சேம் உள்ளே வச்சு நம்ம திரியாக திரிச்சுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக இருக்கும். மேலே எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா பன்னீரில் நனைச்சி தொட்டுட்டு அதுக்கப்புறமா பஞ்சு எக்ஸ்ட்ரா வச்சு திரிச்சுக்கலாம். இந்த பஞ்சு திரியால் தீபம் ஏற்றுறப்ப வீடு சுபிக்ஷமாக இருக்கும். இதே மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போது நான் எல்லா திரியும் திரித்து வச்சுப்பேன். இப்போது அதை பிரித்து வச்சுக்கிறேன். வெள்ளை திரியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கலர் திரி தயாரிக்கிறதுக்கு வேணும். இந்த அளவுக்கு தான் தீர்ந்துருக்கு. அதுக்குள்ளே வந்து நான் எத்தனை திரி திரிச்சிருக்கேன் பாருங்கள். கடையில் வாங்கினா வந்து ரேட் அதிகமாகவும் இருக்கும். இது மாதிரி கஸ்டமைஸ்டாக நமக்கு வேணுங்கிற அளவுக்கு வந்து நம்ம திரிச்சிக்க முடியாது.
இப்போது கலர் திரி தயாரிக்கிறதுக்கு 3 பகுதியாக வந்து பிரித்து வச்சுருக்கேன். வெள்ளை திரியும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது மஞ்சள் கலர் திரி தயாரிக்கிறதுக்கு மஞ்சள் எடுத்திருக்கேன். இந்த மஞ்சள் வந்து சாமிக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் இதில் வந்து யூஸ் பண்ண முடியாது. இதில் வந்து பன்னீர் கொஞ்சம் நான் நனைச்சி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நனைச்சி எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து திரியில் வந்து ஒட்டும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா பஞ்சு வந்து ஊறிடும். லைட்டாக நனைச்சி விட்டுக்கிறேன். இதுலேயே வந்து ஒரு நிமிஷம் வந்து ஊறிட்டுருக்கட்டும். அப்போ தான் வந்து நம்ம நல்ல கலர் கிடைக்கும். இதை ஒன்று ஒன்றா பிரித்து காய வச்சுக்கலாம். மங்களகரமாக இருக்க மஞ்சள் திரிக்குன்னே தனி மகத்துவம் இருக்குது. எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மஞ்சள் திரி யூஸ் பண்ணலாம். அம்மனோட பரிபூர்ண அருள் கிடைக்கணும் அப்படின்னா மஞ்சள் கலர் திரியில் வந்து நம்ம தீபம் ஏற்றிட்டு வரலாம். அது போக மனுஷங்களுக்கு இருக்க நோய் தீரணும் அப்படின்னாலும் இந்த மஞ்சள் கலர் திரியை வந்து யூஸ் பண்ணி நம்ம தீபம் ஏற்றிட்டு வரலாம். செய்வினைகள் வந்து நீங்கணும் அப்படின்னாலும் இதை ஏற்றிட்டு வரலாம். எதிரி பயம் வந்து சுத்தமாக இருக்காது. தம்பதிகள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த மாதிரி மஞ்சள் கலர் திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபடலாம். இது போக கடையில் மஞ்சள் கலர் காட்டன் துணி வாங்கிட்டு வந்து அதை தண்ணியில் நனைச்சி காய வச்சுட்டு திரும்ப பன்னீரில் நனைச்சி காய வச்சுட்டு திரியாக வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி திரித்து அதுலேயும் மஞ்சள் திரி தயாரித்து தீபம் ஏற்றி வழிபடலாம். அப்படியே நிழல்லையே காயட்டும். அடுத்து வந்து குங்குமம் எடுத்துக்கிறேன். டார்க் கலர் குங்குமம், லைட் கலர் குங்குமம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை ஒரு பவுலில் கொட்டிக்கிறேன். அதே மெத்தடு தான், பன்னீரில் நனைச்சி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கலக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம திரியை வந்து உள்ளே டிப் பண்ணி எடுக்கணும். நம்ம கடையில் வாங்குகிற கலர் திரிகள் இந்த மாதிரி குங்குமத்தாலேயோ மஞ்சளாலேயோ செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. எப்படி செஞ்சிருந்தாலும் நம்ம வந்து வாங்கி ஏற்றிடுவோம். அதையே நம்ம வீட்டில் செய்யும்போது காஸ்ட் கம்மியாக தான் இருக்கும், மனசுக்கு வந்து திருப்தியாகவும் இருக்கும். அதுக்காக தான் இப்படியே ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அளவுக்கு விட்டுட்டா எல்லாமே வந்து ஊறி வந்துடும். தனித்தனியாக எடுத்து இதையும் வந்து காய வச்சுக்கலாம். காய வைக்கும்போது நிழலில் தான் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சா குங்குமம் வந்து தனியாக பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஃபேன் காற்றுல வச்சிங்கனாலே போதும். சிவப்பு திரியால் என்னென்ன பயன் பார்த்தரலாம். திருமண தடை நீங்கணும் அப்படின்னா சிவப்பு திரியால் தீபம் ஏற்றி வழிபடணும். வீட்டில் சண்டை சச்சரவு இருந்துச்சு அது நீங்கணும் அப்படின்னாலும் சிவப்பு திரி ஏற்றி வழிபடலாம். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்களும் சிவப்பு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். நோய் ஏதாவது நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த மாதிரி சிவப்பு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் இந்த மாதிரி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம். சுத்தமான சிவப்பு கலரில் காட்டன் துணி வாங்கிட்டு வந்து அதை தண்ணியில் நனைச்சி காய வச்சுட்டு பன்னீரில் நனைச்சி மறுபடி காய வச்சுட்டு அதை திரியாக வந்து திரித்து இதே மாதிரி நீங்கள் சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம். அடுத்து பச்சை திரிக்கு பச்சை வண்ண நிறத்தில் குங்குமம் வந்து போட்டுக்கிறேன். இது கோவில்களில் கிடைக்கும், பூஜை ஸ்டோர்லாம் வந்து கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் வந்து இருக்கும். நீங்கள் தேடி வாங்கிக்கோங்க. சேம் இதே மாதிரி பன்னீர் விட்டு நான் இந்த மாதிரி குழச்சி எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு பச்சை வண்ண திரி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பஞ்சு திரியை வந்து உள்ளே போட்டுட்டு நனைச்சிட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு விட்டுட்டு எடுத்து வந்து காய வச்சுக்கலாம். குபேரருக்கு பிடிச்ச கலர் பச்சை கலர் தான். புதன் பகவானுக்கும் இதுதான் வந்து கலர். வீட்டில் நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, பொன் பொருள் சேரணும், செல்வம் சேரணும் அப்படின்னா நீங்கள் இந்த பச்சை கலர் திரி போட்டு தீபமேற்றி வழிபடலாம். இந்த பச்சை கலர் திரி போட்டு தீபமேற்றி வழிபட வழிபட நம்ம செல்வத்திற்கான வழிகள் வந்து அதுவாகவே பிறக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. சமுதாயத்தில் நல்ல மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த பச்சை திரி போட்டு நம்ம தீபமேற்றி வழிபடலாம். அடுத்து வாழைத்தண்டில் நார் சேகரித்து வச்சுருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இதில் வந்து பன்னீரில் நனைச்சிக்கிறேன். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு அப்படிங்கிறனால பன்னீரில் நனைச்சிட்டு நான் திரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ஈரமாக நீங்கள் திரிக்கிறதா இருந்துச்சுன்னா அப்பப்போவே வந்து திரித்து நீங்கள் காய வச்சுக்கலாம். தனித்தனியாக நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து நான் இந்த மாதிரி திரித்து எடுத்துக்கிறேன். வாழைத்தண்டில் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அப்படியே ரெண்டு பக்கமும் இழுக்கும்போது நார் வரும். அந்த நாரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறது தான் இந்த வாழைத்தண்டு நார். வீட்டில் யூஸ் பண்ணுற சிம்பிள் மெத்தட் இது தான். கடையில் தயாரிக்கிறவங்க வாழைப்பட்டையை எடுத்து தண்ணிக்குள்ளே ஊற வச்சு அதை காய வச்சு அடித்து அதில் இருக்க நாரெல்லாம் பிரித்து நமக்கு வந்து திரியாக தயாரிப்பாங்க. நம்ம வீட்டில் தயாரிக்கிற மெத்தடு இந்த மாதிரி தான் வந்து தயாரிக்க முடியும். இந்த மாதிரி செய்ய முடியாதவங்க ஷாப்லேயே வந்து வாங்கிக்கலாம். இந்த வாழைத்தண்டு நார் திரிக்குன்னு தனியாக ஒரு சிறப்பு இருக்குது. முன்னோர்களோட சாபம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாழைத்தண்டு நார் திரியில் போட்டு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து விலகிடும். தெய்வ காரியங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அது வந்து காரிய தடையாகவே இருக்குது, நீங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வாழைத்தண்டு நார் திரி வந்து போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம். மன அமைதி இருக்கணும், நிறைய டிப்ரெஷன் இருக்குது, சந்தோஷமாகவே இருக்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் வாழைத்தண்டு நார் திரி போட்டு தீபம் ஏற்றலாம். குடும்ப அமைதிக்காகவும் குழந்தை பேருக்காகவும் இந்த வாழைத்தண்டு நார் திரி போட்டு தீபம் ஏற்றலாம். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும் அப்படின்னாலும் வாழைத்தண்டு நார் திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம். நாமளே தயாரித்து தீபமேற்றி வழிபடுற எந்த ஒரு செயலுக்கும் கூடுதல் பலன் கிடைக்கும். அது நமக்கு ஒரிஜினலாகவும் இருக்கும், மனசுக்கு திருப்தியாகவும் இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் திரித்து ஒரு ஷீட்டில் வச்சுட்டு இதை ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் நான் அப்படியே ஆற விட்டுறேன். ஆறினதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு தடவை திரித்து எடுக்கணும். அப்போ தான் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பொதுவாக எந்தெந்த நாளில் என்னென்ன திரி போட்டு தீபம் ஏற்றலாம்னு பார்த்துடலாம். சிவப்பு திரி ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் யூஸ் பண்ணலாம். வெள்ளை திரி திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் யூஸ் பண்ணலாம். பச்சை திரி தீபம் ஏற்றணும் அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு, மஞ்சள் கலர் தீபம் ஏற்றணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். இது பொதுவான பலன். அடுத்து கிரகங்களுக்குரியதை பார்த்துடலாம்.
சூரியனுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். திங்கட்கிழமையில சந்திரனுக்கு வெள்ளை திரி போட்டு தீபம் ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். புதன்கிழமையில புதன் பகவானுக்கு பச்சை திரி போட்டு தீபம் ஏற்றலாம். வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுக்கு வெள்ளை திரி பஞ்சு திரி போட்டு நூல் திரியும் போட்டு வந்து ஏற்றலாம். பஞ்சு திரியும் போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம். அடுத்து சனிக்கிழமை சனி பகவானுக்கு கருப்பு கலர் திரி போடணும். ராகு பகவானுக்கு ராகு காலத்தில் நீல நிற திரி போட்டு தீபம் ஏற்றலாம். கேது பகவானுக்கு பல வண்ணம் என்ன நிறம் வேணாலும் வந்து நம்ம ஏற்றிக்கலாம். திரியை பற்றின எனக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷனையும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது போக திரி எப்படி செய்யணும், நம்ம வீட்டிலேயே வந்து எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.